எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொண்டக்கடலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த கருப்பு கொண்டக்கடலையில் ஏராளமான சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. நம்ம நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஊற வச்ச கொண்டக்கடலையில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. இதை காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா ஊற வச்ச இந்த கொண்டக்கடலையை சாப்பிட்டோம் அப்படின்னா, அந்த கொண்டக்கடலையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்றது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அதே மாதிரி பேரிச்சம்பழம், முந்திரி இதை மாதிரி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் நிறைய புரோட்டீன்கள் வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட், மினரல்ஸ், ஃபோலிக் ஆசிட் இதை மாதிரி நிறைய நரம்பு மண்டலத்தை வந்து நல்லா வலுக்கெடுக்க வலு நல்ல ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய நல்ல சத்துக்கள் வந்து இந்த கொண்டக்கடலையில் இருக்குதுங்க. இதை ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு எப்போதுமே வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குங்க. ரத்த நாளங்களை விரிவடைய வச்சு ரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சீராக நடக்கிறதுக்கு இந்த ஊற வச்சு கொண்டக்கடலை ரொம்பவே வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து உடலை வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடலில் ரத்தம் இல்லை அப்படின்னா ரத்த சோகை ஏற்படுங்க. ரத்தத்தோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுக்கும் இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இதில் இருக்கிற இரும்பு சத்து ரத்த அளவை வந்து அதிகப்படுத்தும். தாம்பத்தியத்தில் ஈடுபாடு இல்லாமலும் ஆண்மை குறைபாடு உள்ளவங்களும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது ஊற வச்ச கொண்டக்கடலை, நான் ஊற வைக்கலை, ஊற வச்ச கொண்டக்கடலை இப்போ முதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் கா சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே வந்து வலு சேர்க்கும். ஆண்மை குறைபாடு உள்ளவங்களும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நரம்புகளுக்கு நல்லா வலு சேர்க்கும். உயிர் அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும். ஆண்மை குறைபாட்டை போக்கும். மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி உடலை வந்து எப்போதும் எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கும் இது சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் எப்போதுமே வந்து எனர்ஜியாக இருக்குங்க. வயது முதிர்வினாலும் பலம் இல்லாமல் உடலில் வந்து ஸ்ட்ரென்த்து இல்லாமல் இல்லாமல் இருக்கிறதுனாலும் நரம்புகள் வந்து பலவீனமாகி நடக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் இருப்பாங்க. வயசாயிடுச்சு அப்படின்னாலே வந்து நிறைய நோய்கள் வரும். அதில் இதுவும் ஒன்று. அதாவது எது என்ன செய்யுதுன்னே தெரியாமல் நடக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, உட்கார்ந்தாலும் உடம்பு வலிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இந்த ஊற வச்சு கொண்டக்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. எப்போதுமே வந்து நரம்புகள் வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஊற வச்ச கொண்டக்கடலை, பேரிச்சம்பழம், முந்திரி பழம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல வலியே வராதுங்க. உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ரத்த நாளங்களை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் படிவதை வந்து தடுக்கும். இது சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எலும்பு, மூட்டு, பற்கள் வந்து இது எல்லாமே நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஊற வச்ச கொண்டக்கடலை வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளும் கர்ப்பமாக இருக்கிறவங்களும் வேக வச்சு சாப்பிடுங்க. மற்றபடி இல்லை மற்றபடி கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க வந்து ஊற வச்ச கொண்டக்கடலையை அப்படியே சாப்பிட்லாம்.
ஏன்னா அது வந்து நல்ல ஜீரணம் ஆயிரும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஜீரணம் ஆக கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதனால் அவங்களும் கர்ப்பமாக இருக்கிறவங்களும் வேக வச்சு சாப்பிடுங்க. மற்றபடி எல்லாம் வந்து ஊற வச்சு கொண்டக்கடலை அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.